கதையின் நாயகன் அவர்கள் சூரியல் ஆக்டர் அண்ட் இந்த கைத்தட்டல்களுக்கும் பாராட்டுக்கும் உரித்தான நபர் யூஸ்வலா சினிமாவில் ஒரு பெயர் கிடைச்சிருச்சு ஓகே பிளீஸ் எல்லாருக்கும் வணக்கம் இன்னைக்கு முக்கியமான சேனலுக்கு நீங்க கண்டென்ட் ஆயிட்டீங்க ஆமா ஒரு சில பேர் பங்கன் பாக்குறாங்களோ இல்லையோ என்னோட ஃபேன்ஸ் எங்க இருந்து வர்றாங்க எங்க வர்றாங்க எத்தனை பேர் வர்றாங்க இதத்தான் நிறைய சேனல் நிறைய நோட் பண்றாங்க முக்கியமான செய்தியெல்லாம் இன்னைக்கு வந்துகிட்டே இருக்கு அதெல்லாம் விட்டு இதைத்தான் நோட் பண்றாங்க தம்பிகள் அவங்க அப்படித்தான் சொல்லிட்டு இருக்கின்ற இருங்கடா தேங்க்யூ தேங்க்யூ தம்பிகளே அன்பு தம்பிகளா என்னோட பேண்ட்ஸ் சொல்லிட்டு எனக்கு நல்வே இருக்கப்ப எங்க இருந்து எல்லாருமே சென்னையில இருந்து வந்துட முடியாது நாலு ஊர்ல இருந்து நாலு ஊர்ல இருந்து பாத யாத்திரை வர முடியாது வரதான் முடியும் சூரிக்கு ஃபேன்ஸ் அப்படின்றாங்க மதுரையில இருந்து வரேன் பஸ்ல வரேன் எதுல வருவேன் அதனால உங்களுடைய சப்போர்ட் இருக்கிற ரசிகர்கள் அதிகமாயிட்டே இருப்பாங்க நினைக்கிறேன் லவ்யூ தம்பிகளா தேங்க்யூ இப்படி ஒரு படத்துக்குள்ளே நான் இருக்கிறேன் எவ்வளவோ மேடைகள் எவ்வளவோ படத்தை நடிச்சிருக்கோம் முடிஞ்ச அளவுக்கு அதுக்கான பாராட்டுகள் எல்லாமே நான் வாங்கியிருக்கேன் நான் நின்றிருக்கேன் ஆனால் இந்த படத்துக்கான பாராட்டுகள் இந்த படத்துக்கான மரியாதைகள் இந்த படத்தை பற்றி இங்கே தலை சிறந்த இயக்குநர்களை பேசுகிறப்ப உண்மைக்கு அவ்வளோ பெருமையாக இருக்குது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது ஒவ்வொரு டைமும் இந்த படத்தை பற்றி பேசுகிறப்ப இந்த சூரியன்னு சொல்கிறப்ப இது உண்மைக்கே நான் தானே நாங்கள் எனக்கே சிலுக்குது இது எங்கேருந்து எவ்வளோ கற்றுக்கிட்டுன்னு எனக்கு தெரியல எவ்வளோ தர கூட்டிகிட்டு வந்தாங்கன்னு தெரியல ஆனால் ஒன்று மட்டும் தெரியுது யார் தாப்பை செஞ்ச பொண்ணையும் இவ்வளோ பெரிய இயக்குநர்கள் இவ்வளோ பெரிய ரசிகர்கள் தயாரிப்பாளர்கள் என்னை கையப்பிடிச்சு கூட்டாந்து இன்னைக்கு என் அன்பு தம்பி தயாரிக்கிற இந்த கொட்டுக்கால் வரைக்கும் என்னை கூட்டியாந்து விட்டுருக்காங்க அதுக்கு நான் ரொம்ப ரொம்ப நான் நன்றி கடமைப்பட்டிருக்கேன் இந்த படத்துக்குள்ளே வர காரணமாக இருந்த ராமன்யா அருண் சுவா உங்களுக்கு நான் பெரிய நன்றியை சொல்கிறேன் கூழாங்கல் படத்துக்கு அளவு கடந்த ஒரு ரசிகனாக நான் இருந்தேன் ஆனால் அப்பேற்பட்ட இயக்குனர் படத்துக்குள்ள திருப்பி இன்னொரு நடிகனாக கொண்டு வந்திருக்கு அந்த இறைவனுக்கு நான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் இந்த படத்தை அத்தனை பேரும் தலை சிறந்த இயக்குநர்கள் எல்லாமே அந்த தேட்டரில் போட்டு காட்டுறப்ப அவ்வளோ பதட்டத்திலே எப்படி சமீபத்தில் அமெரிக்காவுக்கு போகிறப்ப அந்த வீசாவுக்கு போகிறப்ப ஒரு ஒரு வாரமாக நான் தூங்கலை கொண்டுட்டாங்க என்னைய விட்டுருங்க நான் அந்த நாட்டுக்கே போடாண்டே ஒருத்தன் பொன் பண்ணுறேன் அங்கே பாரு இந்த கேள்வி கேட்பாங்க இதுக்கு மட்டும் ஆம்னு சொல்லணும் இதுக்கு இல்லைன்னு சொல்லணும் மற்ற எதுவும் கேட்கவே மாட்டாங்க திருப்பி இன்னொரு கற்று ஒருத்தர் பொண்ணு முடியாது அதெல்லாம் இல்லை இந்த கேள்வி கேட்பாங்க இதுக்கு நீ எஸ்னு சொல்லணும் இதுக்கு நீங்கள் நோன் சொல்லணும் வேற எதுவும் செய்யக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க ஃபங்க்ஷனுக்கு அப்புறம் நான் கேட்டா ஆமான் வருமா சம்பளம் உங்கள் பேமெண்ட்டுக்கு கேட்டா இல்லைன்னு சொல்லணும் இப்படி நிறைய விஷயம் இருக்கும் மறந்துருவா அவங்க சொல்லி கொடுத்தா அரை நேரத்தில் இன்னொருத்த வந்து இன்னொருத்த மாற்றி விட்டு போயிருவேன் இவன் சொன்னே மறந்துருவேன் இந்த அஞ்சு நாள் நாலு நாள் ஆச்சு மூணு நாள் ஆச்சு ரெண்டு நாள் ஆச்சு ஒரு நாள் ஆச்சு அன்னைக்கு நைட்டு பிள்ளை தூங்கலை காலையில் எழுந்திரிச்சு காலை ஏறி உட்காந்து பழக்கத்தோட உச்சமாகவே இருந்து அதே அந்த ஒரு வாரம் பேசுன பத்து பேர் இங்கேருந்து ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே பேசுகிறாங்க மாற்றி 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 தலைவா விட்டுருங்க தலைவா டோட்டலாக மறந்துருச்சு நான் ஆனால் போய் நின்றுவீன் தலைவா என்னைத்தாலும் கேட்கட்டும் சொல்லிடுல அங்கே ஒரு கண்ணாடி இருக்கும் கூட்டி போவாங்க மூணு அடிக்கு தள்ளி நிற்கணும் அந்த பக்கம் பைனஸ் இருப்பாங்க நீங்கள் எங்கே போகிறீங்க எதுக்காக போகிறீங்க ஃபெட்னா எல்லாம் கேட்பாங்க சொல்லி பதட்டத்தை உச்சமா போச்சு அங்கே போய் அப்படியே என்ன தெரியல எனக்கு முன்னாடி ஒரு நல்ல பயங்கரமாக பிரில்லியான ஒரு அம்மா போயிடுச்சு அவங்க கேட்கற கேட்க அது பயங்கரமாக ஒரு மாதிரி பதட்டமாக இருந்துச்சு அப்படியே முடிவு பண்ணிட்டு இந்த அம்மாவே போல் பதறது நம்ம வந்து ஒரு செகண்ட் லெவலில் துக்கிப்பட்டு போயிருவாங்க நம்ம பயிரில் அப்படின்னு நினைச்சேன் நாளே வார்த்தையை கேட்டாங்க அவங்க சொன்ன மாதிரி கரெக்டா ஆமான்ட்டேன் ஆமா ஆமா எஸ் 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 பேமெண்ட் நோ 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 எஸ் ஓகே தேங்க்யூ அப்படின்ட்டாங்க கடவுளே அப்படின்னு அந்த பதட்டம் எனக்கு இத்தனை இயக்குனர் பதட்டமா இருந்துச்சு இவங்க எல்லாம் படம் பார்த்துட்டு என்ன சொல்ல போகிறாங்களே அப்படின்னு நினைச்சு அத்தனை பேரும் அன்னைக்கு அவ்வளோ சொன்னாங்க பி சாம் சார்ல இருந்து அவ்வளோ பேர் அவ்வளோ சொன்னாங்க இன்னைக்கு தலை சேர்ந்த இயக்குநர்கள் சினிமாவை அன்னைக்கு சரி சரி எடுத்து பார்த்தா முக்கியமான இயக்குநர்கள் இருக்கிற அத்தனை பேரும் இங்க இருக்காங்க அவங்களுடைய மிகப்பெரிய ஆசிரியர்கள் ரைட்டர்கள் நல்ல பார்வையாளர்கள் நல்ல படைப்பாளிகள் அவங்க படம் பார்த்துட்டு இந்த படத்தை இவ்வளவு சொல்றப்ப தெரியல இதை விட எனக்கு வேற என்ன வேணும்னு தெரியல கண்டிப்பாக எனக்குன்ற தாண்டி இந்த மக்கள் நீங்க கொண்டு போய் கண்டிப்பா அவங்க சொல்ல எல்லாமே உண்மை ஏன்டா ஒவ்வொரு ஆடியோ ஃபங்க்ஷனுக்கு வர்றப்ப அந்த படத்தை பார்த்துருக்க மாட்டாங்க ஆனால் ஓரளவுக்கு அந்த இயக்குனர் படைப்பை வச்சு சொல்லுவோம் ஆனால் இந்த படத்தை இன்றைக்கி பேசினவங்க அத்தனை பேருமே இந்த படத்தை பார்த்துட்டாங்க பார்த்துட்டு அவ்வளோ சொல்றாங்க கண்டிப்பா இந்த படம் எல்லாத்துக்கும் பிடிக்கும் நான் சொன்ன மாதிரி ஃபுல்லாக ட்ரெண்டிங் நினைக்கிறேன் அன்னா அது விஷயங்களும் அத்தையுமே உண்மை அவர் இதை விட என்ன அதிகமாக அந்த படத்தை அன்னைக்கு பேசினாங்க ரொம்ப ரொம்ப சந்தோஷனே தம்பி வினோத் ரொம்ப நன்றிங்க தம்பி ஆமா தேனி பக்கம் பொள்ளாச்சி மதுரை இப்படி போயிட்டு இருந்த என்ன கொண்டு போய் இப்படி நாடு கடந்து பூரா அப்படி பெர்லியன் எங்க கூட்டிட்டு பண்ணீங்க எல்லா நாட்டும் கூப்பிட்டு இருக்கீங்க இன்னும் நாளும் இந்த நாடபுள்ள இந்த ஒரு படத்தை வச்சு நீங்க சுத்திடுவீங்கன்னு நினைக்கிறேன் பெர்லினில் போய் அவ்வளோ சந்தோஷமா இருக்கப்ப எங்க அம்மா ஃபோன் பண்ணாங்க எங்கடா இருக்குன்னு கேட்டாங்க அம்மா பெர்லினில் இருக்குமா அது யாரு அப்படின்னாங்க இல்லம்மா பெர்லின் பெர்லின்மா நாடுமா அது வெளிநாட்டில் இருக்குமா இங்கே இருக்குமா இந்த அவார்டுக்காக வந்திருக்குமா சரி சரிப்பு சரி பார்த்துருப்பு பார்த்துருப்பு பசு வரப்ப பார்த்து குறுக்க முறக்க போகாத இரு அப்படின்ட்டுச்சு என்ன வேணுமான்னு கேட்டேன் கோடாலி தையில இருந்தால் வாங்கிட்டு வாடா முட்டி அம்மாவுக்கு அம்மாவுக்குச்சு அவ்வளவுதான் அந்த தாய்க்கு அதான் தெரியும் அதுக்கு வேற எதுவுமே தெரியாது கேட்டோம்னா ஒரு தையில எங்கேயும் என்கிட்ட வாங்கிட்டு வாங்கடா அந்த இது டார்ச் லைட் வாங்கிட்டு வாங்கடா நைட்டில் கரண்ட் போச்சுன்னா வீட்டில் அடித்து பார்க்க முடியல இது தான் கேட்கும் இன்றைக்கி அவ்வளோ பெருமை இருக்குது தேங்க்யூ தம்பி இப்படி படத்தை கொடுத்த அன்பு தம்பி சிவகார்த்திகேயன் உங்கள் கூட வந்து தோத்தா தெரிவி கோடி இன்னும் பல படங்களும் உங்கள் கூட நடிச்சிருக்கேன் எனக்கு குழந்தையிலேருந்து நிறைய ரசிகர்கள் இருக்காண்ட கண்டிப்பாக நான் அடுத்து சொல்லுவேன் அதில் ஒரு எண்பது சதவீதத்தை நான் உங்கள்கிட்டருந்து எடுத்துருக்கேன்னு சொல்லலாம் அதே உண்மை உங்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து அந்த ரசிகர்கள்தான் எனக்கு அவ்வளோ பேர் எனக்கு எனக்கு இருக்காங்க அன்பு தம்பி அதுவும் நீங்கள் எடுத்த படத்துக்குள்ளே நானே கதை எனக்கு நினைக்கிறப்ப ரொம்ப பெருமையாக இருக்குது தேங்க்யூ தம்பி லவ் யூ தம்பி மிஸ்டி நன்யன் சொன்ன மாதிரி இந்த மாதிரி நினச்சதே பெருமை தம்பி தேங்க்யூ அண்ணா பேனா ரொம்ப சந்தோஷம் உங்களுக்கும் தலை சிறந்த ஒரு ஒரு அற்புதமான ஒரு நடிகை ஆனால் ஏன்னா நீங்கள் நடிக்கிற பார்க்கவே முடியலை ஏன்னா அப்படியே இயல்பாகவே இருக்கேங்க நீங்கள் ஃபுல்லாக அதே தான் ஒரு கூட பேசாமல் நான் வினோத்துக்கிட்டா தான் கேட்டேன் நான் டைலாக் பேசுனேன் ஓகே அப்பப்போ கூப்பிட்டு கூப்பிட்டு கேட்குறேன் அவங்க உங்களை கூப்பிட்டு கூப்பிட்டு வராமல் கேட்டுகிட்டே இருக்காங்கன்னு இல்லை நான் இந்த இடத்துல இந்த மூடுக்கு நான் எப்படி இருக்கணும் இந்த இடத்த நான் என்ன ரியாக்ட் பண்ணும் அவர் அங்கேருந்து நடந்து வர்றப்போ என்னுடைய கவனம் நாங்கள் இருக்கணும் ஆனால் என் கவனம் அவன் மேலே இருக்கணுமா இல்லை எங்கள் அம்மா மத்தபடி ஒரு ஒரு விஷயத்தை அவங்க கேட்குறாங்கன்னு சொன்னாங்க உண்மைக்கு சூப்பர் அது அவ்வளோ நீங்க இடத்துல நினைக்கிறேன் ரொம்ப சந்தோஷம் இந்த படத்தை ஒர்க் பண்ண அத்தனை பேருக்கு அத்தனை பேர் மதுரை நடிகர்கள் அவ்வளோ பேருக்கும் என்னோடய மனமார்ந்த நன்றியை நல்ல வாய்ப்பு கொடுத்தது அன்பு தம்பிக்கு ரொம்ப ரொம்ப நன்றி தேங்க்யூ தம்பி தேங்க்யூ தம்பி தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச் சார்